ரொம்ப டேஸ்டான Gongura Pachadi எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க வாங்க. ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கோங்குரா புளிப்பு தன்மை உள்ள ரெசிபி எல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் கொரியாண்டர் சீட், ஒரு டீஸ்பூன் சீரகம், உரிச்ச பூண்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற காஞ்ச மிளகா. பூண்டோட கலர் மாறணும். அடுப்போட ஃப்ளேமை நல்லா கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்க ஆரம்பிங்க. இது மாதிரி கலர் மாறி வரணும். அப்புறம் இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் க்ளீன் பண்ண புளிச்சக்கீரையை சேர்த்துக்கிறேன். கீரை நல்லா வதங்கட்டும். கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் வதங்கட்டும். கீரை நல்லா வதங்கியாச்சு. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முதல்ல வதக்கி வச்ச பூண்டு காஞ்ச மிளகாவும் அரைச்சிக்கலாம். இது கூட வதக்கி வச்ச புளிச்சக்கீரை சேர்த்துக்கலாம். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க, நிறைய தண்ணியை சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இன்னொரு வாட்டி அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு அரை கப் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. அரைச்சி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளோதாங்க, சுவையான Gongura Pachadi ரெடி. இந்த Gongura Pachadi சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.